ஸோ நம்ம அதிகமாக அந்த ப்ராப்ளம்ஸை வந்துட்டு நம்ம அட்ராக்ட் பண்ணுறோம், நம்ம லைஃப்பில் வந்து இவ்வளோ விஷயம் நடக்குது அப்படின்றதுக்கு ரீசன் என்னென்னா, நம்ம அந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் தான் இருந்திருக்கோம், இவ்வளோ நாள் வந்து வாழ்ந்திருக்கோம். சரியா? ஸோ அதனால் நீங்கள் இதுக்கப்புறமும் அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் உங்களுக்கு வருதுன்னா அது உங்களோட ப்ராப்ளம்ஸ் கிடையாது. அதேமாதிரி மற்றவங்க அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க, பேசுகிறாங்கன்னா அது அதுக்கு காரணம் நீங்கள் கிடையாது. அதை அந்த பிஹேவியரை நீங்கள் எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கான பிஹேவியர் எப்படி இருக்கும், உங்களுக்கான கேரக்டர் எப்படி இருக்கும், நீங்கள் செட் பண்ணலாம், நீங்கள் வந்து அதை சேஞ்ச் பண்ணலாம். சரியா? நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்கு எப்படிப்பட்ட லைஃப் வேணும், நீங்கள் எப்படிப்பட்ட பர்சனாக ஒரு உங்கள் லைஃப்பில் வந்து வாழணுன்றதை நீங்கள் டிசைன் பண்ணுங்கள். Because நீங்கள் தான் கிரியேட்டர், நீங்கள் தான் டைரக்டர் எல்லாமே. சரியா? You have the control to change your life. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. உங்கள் லைஃப் வந்து உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. சரியா? மேனுவலாக ஆப்ரேட் பண்ண ஆரம்பிங்க. அப்படியே வந்து ஆட்டோமேட்டிக்கலே கீர் ஆட்டோமேட்டிக்கலே போட்டுவிட்டு விட்டுறாதீங்க. Take control. Okay. So வந்துட்டு உங்களோட ப்ராப்ளம்ஸ் இல்லைனா, if it's not belong to you then don't involve yourself. அதில் டைமோ எனர்ஜியோ கொடுத்து வேஸ்ட் பண்ணாதீங்க. சரியா? நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் எதை பார்க்குறீங்க, எப்படி பேசுகிறீங்க, யாரை உங்கள் லைஃப்பில் இன்வால்வ் பண்ணுறீங்க, அப்புறம் எந்த மாதிரி எந்த மாதிரி பீப்புள் கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இதெல்லாம் கவனிங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு கீழே தள்ளுது, டவுனான வேலை உங்களுக்கு கொண்டு போகுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அவங்க எல்லாத்தையும் ரீப்ளேஸ் பண்ணுங்கள். அவங்க இல்லவே இல்லைனாலும் பரவாயில்ல, என்னோடய லைஃப் வந்து நான் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், இவங்களாம் தான் எனக்கு கஷ்டம் கொடுக்குறாங்க, இவங்களாம் தான் எனக்கு பிரச்சனைக்குரியவங்களாக இருக்காங்கன்னா அவங்கள தள்ளி வைங்க. அவங்க ஒட்டுக்கா அவங்க ரிலேஷன்ஷிப்பே கட் பண்ணனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி வந்து அவங்கள கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இல்லாமல் கிராட்டிடியூடோட இருங்க. ஏன்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து கம்ப்ளைண்ட்ஸே சொல்லிகிட்டே இருக்கோம்னா யூனிவர்ஸ் நம்மளுக்கு என்ன பண்ணும், அந்த கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி இருக்க ப்ராப்ளம்ஸை க்ரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது உங்களுக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். இதுவே நீங்கள் வந்துட்டு கிராட்டிடியூட் சொல்லி பாருங்கள். உங்ககிட்ட இருக்கிற விஷயத்துக்கு சில விஷயங்களுக்கு நீங்கள் கிராட்டிடியூட் சொல்லி பாருங்க. அதே மாதிரி இப்போது உங்கள் மைண்ட் செட் வந்து எதுவுமே எனக்கு நல்ல மாதிரியே இல்லை, நான் எப்படி கிராட்டிடியூட் சொல்கிறது, அந்த அளவுக்கு ரொம்ப வஸ்ட்டாக இருந்தது, அந்த அளவுக்கு லோ வைப்ரேஷனாக இருந்துச்சுன்னா ஜஸ்ட் உங்கள் மைண்ட் செட்டை பத்தே நிமிஷத்தில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் ஏதாவது ஒரு விஷயம் செய்யுங்க. லைக் பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது. உங்கள் மைண்டை வந்துட்டு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, காமாக, ஜாலியாக அந்த மாதிரி வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுங்கள். லைக் வந்துட்டு இப்போ எனக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடணும் போல இருக்குது, ஒரு கிரேவிங்ஸ் இருக்குது, சாப்பிடணும்னு தோணுதுன்னா நான் ஹாப்பியாக இருப்பேன், இப்போ சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு தோணுதுன்னு உங்கள் மைண்டு உங்கள் மனசோ ஏதோ ஒன்று சொல்லுது, உங்களுக்கு கிரேவ் பண்ணுது அப்படின்னா உடனே ஒரு ஐஸ்கிரீம் வச்சு வாங்கி சாப்பிடுங்க. சாப்பிட்டக்கப்புறம் டெஃபினட்டாக நீங்கள் அந்த டைம் என்ஜாய் பண்ணுவீங்க, நீங்கள் எதுவுமே யோசிக்க மாட்டீங்க. இல்லை ஒரு மூவி பார்க்கணும்னு தோணுது, இந்த சாங் கேட்கணும்னு தோணுது, அந்த மாதிரி எதுனாலும் பரவாயில்ல, சின்ன சின்ன விஷயத்துக்கு ஃபஸ்ட்டு அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி அதை கொடுத்து பாருங்கள். உங்கள் மைண்ட் உடனே ஹாப்பியாக இருக்கும். சரி, அந்த டைம் இருக்கு இல்லையா, அந்த மொமெண்ட்டை நீங்கள் என்ஜாய் பண்ணுறீங்க இல்லையா, அந்த மொமெண்ட்டுக்கு வச்சு கிராட்டிடியூட் சொல்லுங்கள். இப்படி நீங்கள் உங்கள் லைஃப்பில் எந்த மொமெண்ட்டுமே உங்களுக்கு கிராட்டிடியூட் சொல்கிற அளவுக்கு இல்லைனா நீங்கள் ஒரு மொமெண்ட்டையே கிரியேட் பண்ணலாம். கிரியேட் பண்ணி அதுக்காச்சும் கிராட்டிடியூட் சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல மொமெண்ட்ஸ் உங்கள் லைஃப்பில் நிறையா கிடைக்கும். அதுவாகவே யூனிவர்ஸாகவே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும், கிரியேட் பண்ணும். சரியா? உங்கள் லைஃப்பை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிகள் எடுத்திருக்கீங்க, என்னென்ன பிளான் பண்ணியிருக்கீங்க, how do you fix your life அப்படின்னு சொல்லி. மழை வருது. ஸோ ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன முயற்சி பண்ணியிருக்கீங்கன்னு பாருங்கள். எந்த முயற்சியும் எடுக்காமல் என் லைஃப் சேஞ்ச் ஆகும் சேஞ்ச் ஆகும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இது பண்ணுங்கள். எந்திரிக்கும் போது உங்கள் மைண்ட் செட் எப்படி இருக்குது அப்படின்றத வந்துட்டு அதை வந்து ட்ராக் பண்ணுங்கள். எப்படி நான் நெகட்டிவாக எந்திரிக்கிறேன்னா, அதேமாதிரி தூங்க போகிறதுக்கு முன்னாடி நெகட்டிவாக தூங்குனீங்கன்னா அதோட பன்மடங்கு காலைல எந்திரிக்கும் போது எனர்ஜியே இல்லாமல் எந்திரிப்பீங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடி கிராட்டிடியூட் சொல்லிட்டு தூங்குனீங்கன்னா காலைல எந்திரிக்கும் போதே ஒரு பிளஸ்டாக எந்திரிப்பீங்க. எந்திரிச்சோடனே நீங்கள் உயிரோடு இருக்கிறதுக்கு, அலைவாக இருக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்கள். தென் உங்களுக்கு பேசிக்காக இருக்க எல்லா விஷயத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். அப்போவே உங்களுக்கு ஒரு நார்மல் நியூட்ரல் ஸ்டேட்டுக்கு வந்துடும். சரியா? இந்த bad mood, bad bad time அந்த மாதிரி இருக்கிற விஷயம்லாம் உங்கள் மைண்டுக்கு வராது, பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டே உங்களுக்கு நல்லா இன்றைக்கி நாள் நல்லா போகும் அப்படின்ற மாதிரி காலையில் எந்திரிக்கும் போதே அதுக்கு கிராட்டிடியூட் சொல்லி எந்திரிக்கும் போது அந்த என்டையர் டே வந்து நீங்கள் எப்படி கேரி பண்ணுவீங்க, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ரொம்ப லைட்டாக இருக்கும். சரியா? நல்லாயிருக்கும். அது மாதிரி பண்ணுங்கள். ஸோ ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் கிராட்டிடியூட் சொல்ல சொல்கிறேன்னா, because நீங்கள் எவ்வளோ ப்ரிவிலேஜ்டுன்னு உங்களுக்கு தெரியல. நீங்கள் நினச்சி பாருங்கள், நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட இருக்கிற விஷயம் நிறைய பேருக்கு இன்ன வரைக்கும் கனவு தான். ஸோ அவங்களுக்குலாம் இல்லை அப்படின்னும் போது நம்ம எவ்வளோ ப்ரிவிலேஜ், அதை நினச்சி சந்தோஷப்படுங்க, அதை நினச்சி நன்றி சொல்லுங்கள். இப்படி சொல்லும்போது நம்ம what we are looking for, இப்போ வந்து நம்ம நல்ல விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது நல்ல விஷயம் நிறைய எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கும், நிறைய நடக்கும், நம்ம லைஃப் வந்து நிறைய நடக்கும். ஸோ கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக என் லைஃப் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணாதீங்க. மற்றவங்களோட கம்பேர் பண்ணி அவங்க அவ்வளோ முன்னேறிட்டாங்க, இவ்வளோ இவ்வளோ முன்னேறிட்டாங்கன்னு நினச்சி உங்களை நீங்களே ஸ்ட்ரெஸ் ஆக்கிக்காதீங்க. ஏன்னா அது உங்கள் கையில் கிடையாது. என்ன நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் எடுத்துக்கிட்டு நீங்கள் மாற்றிக்க முடியும். மற்றவங்களோட நீங்கள் கம்பேர் பண்ணிங்கன்னா அங்கவே நீங்கள் லூஸ் பண்ணிடுவீங்க நிறைய விஷயத்த. நீங்கள் வந்து இருக் உங்ககிட்ட இருக்கிற டேலண்ட், ஏன்னா ஒவ்வொரு பர்சனும் யூனிக், சரியா? உங்ககிட்ட இருக்கிற விஷயம் அவங்ககிட்ட இருக்காது. அதனால் நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி உங்கள் உங்கள் பொட்டன்ஷியலை வந்துட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க, சரியா? ஸோ இந்த மாதிரி நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், மணி எப்படி வந்து பணத்தை சம்பாதிக்கலாம், உங்கள் லைஃபுக்கு பிளான் பண்ணுங்கள், உங்கள் மைண்ட் செட்டை வந்து மாற்றிக்கோங்க. இந்த மாதிரி கம்ப்ளைனிங் நேச்சர்லேருந்து கிராட்டிடியூட் நேச்சருக்கு கொண்டு வாங்க. ஸோ வந்து உங்களுக்கு ஒரு கெட்ட விஷயம் நடக்குதுன்னா கூட சரி நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்னு சொல்லிட்டு கெட்டதை வந்து அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணாமல் உங்கள் விஷயத்தில் இருக்க குட் திங்ஸ் மேலே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், சரியா? நெக்ஸ்ட் என்னென்னா இந்த ரெட் கார் தியரின்னு சொல்லுவாங்க இல்லையா, நல்லது மேலே நீங்கள் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணும்போது நல்லது தான் அதிகமாக நடக்கும், சரியா? ரெட் கார் எப்படி இப்போ நீங்கள் ஒரு ரெட் காரையே வந்து நினைக்கிறீங்கன்னு போ போது அங்கே என்ன ஆகும், அந்த ரோட்டில் வந்து ரெட் கார்ஸ் அதிகமாக வர ஆரம்பிக்கும், சரியா? When you look for it you would you would see it more. நீங்கள் அது நிறையா உங்கள் லைஃப்பில் வரும். ஸோ அந்த மாதிரி தான் இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். ஓகே, ஸோ பாஸ்ட்டோ ஃபியூச்சரோ it doesn't exist, one only வந்து ப்ரெசென்ட் தான். ஸோ அந்த ப்ரெசென்ட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணி எவ்வளோ ஹாப்பியாக இருக்க முடியும், இந்த நிமிஷம் நான் ஹாப்பியாக இருக்கேன் அதுக்கு நன்றி, அதுக்கப்புறம் இந்த நிமிஷத்தை எவ்வளோ ஃபுல்ஃபில்மெண்ட்டாக என்ஜாய் பண்ண முடியும்னு பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா இந்த ப்ரெசென்ட்டில் வாழும்போது இது எக்ஸ்டெண்ட் ஆகும், இந்த வைப்பு வெளியில் போய் இது அதிகமாக உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதனால தான், சரியா? எது எதெல்லாம் உங்களை சாபடேஜ் பண்ணுது, உங்களுக்கே நெகட்டிவான விஷயம் என்னென்ன, எதர் ஏதோ ஒரு பேட்டர்னாக இருக்கலாம், இல்லை ஒரு பிலீஃபாக இருக்கலாம், அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க. ஃபஸ்ட்டு எழுதுங்க. நீங்கள் வந்து அதெல்லாம் உங்களை நீங்களே நிறைய கொஷின்ஸ் கேட்டு எது எதெல்லாம் உங்களை வந்துட்டு முன்னேற விடாமல் தடுக்குது அப்படின்ற கொஷின் எல்லாம் கேட்டு ரெக்கக்னைஸ் பண்ணி அதை எழுதுங்க, சரியா? அண்ட் then வந்து அதே மாதிரி அடுத்தவங்களுக்கு பண்ணிட்டு எனக்கு பண்ணுறதுக்கு எனக்கு எனர்ஜியே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்காதிங்க. இது முன்னாடியே சொன்னேன். ஸோ வந்து உங்களுக்கான விஷயத்தை ஃபஸ்ட்டு பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு பண்ணலாம். மற்றவங்களுக்கு பண்ணவே கூடாதுன்னு நான் சொல்லலை, ஆனால் ஃபஸ்ட்டு உங்களை ப்ரியாரிட்டைஸ் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுங்கள், அது தப்பே கிடையாது, சரியா? நெக்ஸ்ட் என்னென்னா, நீங்கள் ஏதோ தப்பு பண்ணிட்டீங்க, உங்கள் பிஹேவியர் வந்து ஏதாவது ஒன்று சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு அதை மாற்றிக்கோங்க, சரியா? மிஸ்டேக்ஸை வந்து ரிப்பீட் பண்ணாதீங்க. ஒரு வாட்டி கற்றுக்கிட்டிங்கன்னா அதை வந்துட்டு ஒர்க் பண்ணி சரி தப்பு பண்ணிட்டேன் இதை மாற்றிக்கிறேன் அப்படின்னு ரெடியாக இருங்க. எந்த ஈகோவும் உங்களுக்குள்ளே நீங்களே ஈகோ கேரி பண்ணாதீங்க. அதே மாதிரி உங்களை கேர் பண்ணிக்கோங்க. இந்த செல்ஃப்லெஸ் நேச்சர் இருக்கு இல்லையா, எனக்கு எதுவும் பண்ண மாட்டேன் ஆனால் மற்றவங்களுக்கு நான் பண்ணுவேன் அப்படின்றது உங்களை எம்டி ஆக்கிடும், உங்களை ட்ரெயின் ஆக்கிடும், உங்களை லாங் ரனில் வந்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு வந்து எப்படி ஆகிடும்னா பேர்ன் அவுட் ஆகிடுவீங்க, சரியா? அந்த மாதிரி இருக்காதிங்க. ஃபஸ்ட்டு நர்ச்சர் your self. நீங்கள் உங்களை நீங்களே வந்துட்டு லவ் பண்ண ஆரம்பிங்க. செல்ஃப் லவ் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அது எல்லாத்தையும் பிடிங்க, சரியா? உங்களுக்கு என்ன சொல்கிறது, இவ்வளோ நாள் கொடுக்காத கேர் எல்லாம் அட்டென்ஷன் எல்லாத்தையும் மற்றவங்க கிட்ட தேடின எல்லாத்தையும் நீங்களே உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிங்க. டைம் கொடுங்க. அதுக்கப்புறம் என்னென்ன உங்களுக்கு வந்து பண்ணணும்னு நினச்சிங்களோ அதுக்கெல்லாம் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிங்க. ஸ்டார்ட் பண்ணுங்கள், இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரியா?
அதேமாதிரி உங்கள் பிலீஃப் எடுத்துருங்க. இந்த மாதிரி எனக்காக நான் செஞ்சுக்கிட்டா, எனக்காக நான் பண்ணுறேன்னா அது வந்து செல்ஃபிஷோ, தப்பு பண்ணுறனோ அப்படின்ற ஒரு குற்ற உணர்ச்சியோட, கில்ட்டோட, கில்ட் கான்ஷியஸோட எதையும் மூவ் பண்ணாதீங்க. அது எல்லாத்தையும் ஒத்தி வச்சுட்டு ஃபஸ்ட்டு இதுதான் நல்லது, இதுதான் பேஸு, நான் நல்லா இருந்தால் தான், இந்த சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியுன்ற மாதிரி நான் நல்லா இருந்தால் தான் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டுக்கு வாங்க, சரியா?